السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த செவ்வாய்க்கிழமையன்று இந்தியாவினுடைய புகழ்பெற்ற பகுதிகளில் ஒன்றான காஷ்மீர் நகரத்தின் காஷ்மீர் மாநிலத்தினுடைய புகழ்பெற்ற சுற்றுலா ஸ்தலங்களில் ஒன்றான பஹல்காம் எனும் பகுதியில் தீவிரவாதிகள் எதிர்பாராத விதமாக நடத்திய தாக்குதலில் அந்த பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்த இருபத்தாறு அப்பாவி நபர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்தி இந்தியர்களுடைய இதயங்களில் ஆறாத ஒரு ரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல.
ஏனென்றால் அந்த காட்சியும் அதை வெளிப்படுத்துகின்ற செய்திகளையும் பார்க்கின்ற போது மிக கொடூரமாக அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இப்படி ஒரு தாக்குதலை சமீபத்தில் காஷ்மீரில் சந்தித்ததில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு மிக அதிபயங்கரமான மோசமான ஒரு தாக்குதல் தீவிரவாதத்தின் மூலமாக அந்த மக்களின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீர் மாநிலத்திற்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்கனவே அங்கு வழங்கப்பட்டிருந்த முன்னூத்தி எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்டு ஒரு தனி மாநிலம் என்ற என்ற அந்தஸ்து நீக்கப்பட்ட நிலையில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு யூனியன் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டதற்கு பின்பு மத்திய அரசாங்கம் என்ன விளக்கம் சொன்னதென்றால், காஷ்மீரினுடைய ஒட்டுமொத்த பகுதியையும் எங்களுடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இவ்வளவு நாளும் தொடர்ந்து இங்கே நடைபெற்று வந்த தீவிரவாத தாக்குதல்கள் இனிமேல் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும், பாதுகாப்பு நிறைந்த சூழல் இங்கே அதிகரிக்கும், அதனால் நாடு முழுவதும் இருந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதின் அடிப்படையில் சுற்றுலா பயணிகள் தைரியமாக இந்த பகுதிக்கு வரலாம் என்ற அறிவிப்பு விடுத்திருந்ததின் அடிப்படையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இப்போது காஷ்மீருக்கு சென்று வருவதற்கு தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் அங்கே நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் காஷ்மீர் நகரத்தினுடைய மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்தமான பாதுகாப்பும் மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. மாநில அரசாங்கத்திற்கும் அங்குள்ள பாதுகாப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனென்றால் அது ஒரு யூனியன் பிரதேசமாக இருப்பதினால் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட மொத்த அதிகாரமும் மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் விளங்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த பஹல்காம் நகரம் என்பது இருக்கிறதே, அது புகழ்பெற்ற அமர்நாத் ஆலயம் அமைய பெற்றிருக்கிற ஒரு பாதுகாப்பு நிறைந்த நகரம். அங்கே மூன்றடுக்கு பாதுகாப்புகள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்திய ராணுவம், அதற்கடுத்து மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, அதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீரினுடைய போலீஸ் என மூன்றடுக்கு பாதுகாப்பு வளையங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் இந்த பஹல்காம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதி. அவ்வளவு பெரிய பாதுகாப்பு நிறைந்த சூழலில் பட்ட பகலில் எப்படி தீவிரவாதிகள் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளோடு சர்வ சாதாரணமாக நுழைந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்ற கேள்விகளின் பின்னணியில் இந்தியா முழுவதும் இப்பொழுது என்ன குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால், இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறையும் உளவுத்துறையும் இந்த விஷயத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது.
இவ்வளவு பெரிய சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஒரு சாதாரணமாக இப்படி வந்து தாக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. மூன்றடுக்கு பாதுகாப்பு வளையங்கள் நிறைந்த ஒரு பகுதி, அதுவும் காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்தவரையில் எங்கு பார்த்தாலும் ராணுவ முகாம்களும் ராணுவ காவல் சோதனைகள் சாவடிகளும் நிறைந்த அந்த பகுதியில எப்படி இப்படிப்பட்ட நவீன ரக ஆயுதங்களோடு தீவிரவாதிகள் ஊடுருவி இருப்பார்கள்? அந்த அவர்கள் ஊடுருவி இருப்பதனுடைய பின்னணியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி நாடு முழுவதும் இப்பொழுது எழுப்பப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். வழக்கமாக இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? இதனுடைய தாக்குதலுடைய பின்னணியிலே பாகிஸ்தானுடைய சதி இருக்கிறது, இன்னும் சில அமைப்புகளை சொல்லி இந்த அமைப்புகளுடைய பின்னணியில் தான் இது நடந்திருக்கிறது என்று வழக்கமாக இந்த பிரச்சனையை எப்பொழுதும் திசை திருப்புவதை போன்று இந்திய அரசாங்கம் திசை திருப்ப பார்க்கப்படுவதாக பார்ப்பதாக அரசியல் நோக்கர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. ஏனென்றால் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி, பாதுகாப்புத்துறை வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ராணுவம் பலமாக ரோந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த பகுதியில இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடத்தி கொண்டு நடத்தி இருக்கிறது என்று சொன்னால் இந்திய ராணுவம் என்ன தூங்கிக் கொண்டிருந்ததா? பாதுகாப்புத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? உளவுத்துறை அந்த தகவலை முறையாக அரசுக்கு சொல்லவில்லையா? உளவுத்துறைக்கு எதற்காக சம்பளம் வழங்கப்படுகிறது என்ற கேள்விகள் எல்லாம் நடுநிலையாளர்களுக்கு மத்தியில் இருந்து இப்பொழுது எழுப்பப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதையெல்லாம் திசை திருப்புவதற்காக, அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்தியா முழுவதும் வக்ஃபு சட்டத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கண்டன குரல் உருவெடுத்துக் கொண்டிருக்கிற நிலையில், மக்கள் தன்னெழுச்சியாக அந்த போராட்டங்களை முன்னெடுக்க தொடங்கி இருக்கிற இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இதனுடைய பின்னணியில் யார் இருக்கிறார் என்பது அரசாங்கத்திற்குத்தான் தெரியும். அரசாங்கம் தான் அதை தெளிவாக சொல்ல வேண்டும் என்ற ரீதியில் இந்த பிரச்சனையை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தாக்குதல் நடத்தியவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்ன? குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது, ஒமன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவு ஃபஸாதின் ஃபில் அர்லி ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ. யார் ஒரு உயிரை நியாயமற்ற முறையில் அநியாயமாக கொலை செய்கிறாரோ அவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொலை செய்தவனை போன்றவராக ஆகிவிடுகிறார். ஒமன் அஹியாகா ஃபகஅன்னமா அஹியன் நாஸ ஜமீஆ.
யார் ஒரு உயிரை காப்பாற்றி வாழ வைக்கிறாரோ அவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வாழ வைத்தவரை போன்று ஆகிவிடுகிறார் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. அது யாராக இருந்தாலும் சரிதான், உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும். உயிர்களை எடுக்கின்ற அதிகாரம் இந்த உலகத்தில் யாருக்கும் வழங்கப்படவில்லை என்பதுதான் குர்ஆனுடைய இஸ்லாத்தினுடைய அழுத்தமான கோட்பாடு என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தீவிரவாத சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதற்கு பின்னணியில் இருந்து யார் இயக்கினார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு எல்லோருமே தண்டிக்கப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு முன்னிலையில் அவர்கள் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த சம்பவத்தை பார்க்கிற போது நம்முடைய உள்ளமெல்லாம் அப்படியே பதறுகிறது. கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பல்லவி என்ற ஒரு பெண்மணி அவர் கொடுக்கின்ற அந்த வாக்கு மூலம் இப்பொழுது மீடியாக்களிலே வைரலாகி கொண்டிருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார்? அவர் தன்னுடைய கணவர் மற்றும் மகனோடு அங்கே சுற்றுலா சென்றிருக்கிறார். கணவன் தீவிரவாதிகளால் கொல்லப்படுகிறார். மனைவியினுடைய கண் எதிரிலேயே அநியாயமாக சுட்டுக் கொல்லப்படுகிறார். சுட்டுக் கொல்லப்பட்டவுடன் அந்த பெண்மணி சொல்லுகிறார், இவரை கொன்று விட்டீர்கள், எங்களையும் சேர்த்து கொன்றுவிடுங்கள் என்று சொல்லுகிற போது, உன்னை நாங்கள் கொல்ல மாட்டோம், நீ உன்னுடைய இந்த நாட்டினுடைய பிரதமரிடத்திலே போய் இதை சொல் என்று சொல்லி அவர்கள் அவரை மட்டும் கொலை செய்தார்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்ற அந்த பல்லவி என்ற சகோதரி அதற்கு பின்பு நடந்ததை அவர் சொல்லுகிறார். அங்கு நடந்த மீட்பு பணிகளிலே என்ன நடந்தது தெரியுமா? ஒரு ஐநூறு நபர்களுக்கு மேலாக அந்த இடத்திலே நாங்கள் இருந்தோம். அந்த ஐநூறு நபர்கள் இருந்த இடத்திலே நான்கைந்து நபர்கள் கொண்ட இந்த தீவிரவாதிகள் சுற்றி வளைத்துக் கொண்டு எங்களை தாக்கினார்கள். அப்படி சுடுகின்ற போது ராணுவத்தினர் ஒருவர் கூட அந்த இடத்திலே இல்லை. ராணுவத்தினுடைய பாதுகாப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, ராணுவத்தினர் ஒருவர் கூட அந்த இடத்திலே இல்லை. காவல்துறையை சார்ந்தவர்கள் யாருமே இல்லை. நாங்கள் மட்டுமே இருந்தோம். அவர்கள் எங்களை தாக்கினார்கள். அப்படி தாக்குகின்ற போது எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக அந்த நேரத்தில் இருந்தவர்கள் உள்ளூர் காஷ்மீரிகள் தான் என்று அந்த பெண்மணி சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்மணி சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மூன்று இளைஞர்கள் என்னையும் என்னுடைய பையனையும் பாதுகாப்பாக அவர்கள் அழைத்து சென்றார்கள். உயிரை பணயம் வைத்த அந்த தீவிரவாதிகளுடைய தாக்குதலிலிருந்து எங்களை அழைத்து சென்றார்கள். அப்படி அழைக்கின்ற போது அவர்களுடைய நாவிலிருந்து வெளிவந்த வார்த்தை பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று சொல்லிக் கொண்டிருந்தது. அந்த பதட்டமான நிலையிலேயும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நாங்கள் இதை செய்கிறோம் என்ற அந்த வார்த்தைகளை முழங்கிய மூன்று இஸ்லாமிய இளைஞர்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள். அவர்களை நான் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களாக நான் உணர்கிறேன் என்ற அந்த பல்லவி என்ற அந்த மாற்று மதத்தைச் சேர்ந்த பெண்மணி கொடுக்கின்ற அந்த வாக்குமூலம் இப்பொழுது ஊடகங்களிலே வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு மாற்றமாக சில பேர் இப்படியும் பரப்புகிறார்கள், வந்த தீவிரவாதிகள் முஸ்லீமா இல்லையா என்பதை பார்த்தவர்கள் கொலை செய்தார்கள், அவர்களுடைய கீழாடைகளை எல்லாம் கழட்டச் சொல்லி பார்த்துவிட்டு ஆண்களை கொலை செய்தார்கள். அதே போன்று பெண்களிடத்திலே அவர்கள் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கின்ற போது சில பேர் இப்படி சொல்ல சொல்லுகிறார்கள், எங்களுடைய மதங்களை கேட்டு அவர்கள் கொலை செய்தார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று மதவாதிகள் சில பேர் தூண்டி விடுவதையும் சில வீடியோக்களிலே நாம் பார்க்க முடிகிறது. சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், மிக கொடூரமான முறையிலே அந்த தீவிரவாதிகள் நடந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்திலே பாருங்கள், கடற்படையிலே பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரி திருமணமாகி ஏழே நாட்கள் கணவனும் மனைவியுமாக அங்கே சுற்றுலா வந்திருக்கிறார்கள். மனைவியினுடைய கண் எதிரேயே அந்த கணவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். மனைவி அப்படியே கதறுகிறார். அந்த பாதுகாப்பு அதிகாரியினுடைய மனைவி கதறுகிற வார்த்தைகள் ஈர நெஞ்சமுடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் அது இரத்த கண்ணீரை வரவழைக்கக்கூடிய காட்சியாக அமைய பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதற்கு மத்தியிலே இவ்வளவு பெரிய கொடூரமான தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிற போது நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று உள்ளூரிலே உள்ள காஷ்மீரிகள், குதிரைகளை ஓட்டக்கூடியவர்கள், அந்த தொழிலாளர்கள் தான் இந்த சம்பவத்திலே அவர்கள் பாதுகாப்பு அரணாக நின்று பல பேருடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறார்கள். ஐநூறு பேருக்கு மேற்பட்ட அந்த இடத்துல இருபத்தாறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் மீதமுள்ள நபர்கள் எப்படி காப்பாற்றப்பட்டார்கள் என்று பார்த்தால் உள்ளூரிலே பணி செய்யக்கூடிய அந்த காஷ்மீர்களுடைய அந்த செயல்பாடுகள் தான், மதத்திற்கு அப்பாற்பட்ட அந்த மனிதநேய செயல்பாடுகள் தான் பல உயிர்கள் காப்பாற்றப்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் சையது ஆதில் ஹுசைன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு குதிரை ஓட்டுநர், அவர் ஒரு சம்பவத்திலே ஒரு நான்கு பேரை காப்பாற்றுவதற்கு முனைகிற போது அந்த தீவிரவாதிகளால் அவரும் சுட்டுக் கொல்லப்படுகிறார். நாலு பேருடைய உயிரை காப்பாற்ற போய் அவர் தன்னுடைய உயிரை துறந்து விட்டார். அல்லாஹு தாலா அவருக்கு உயர்ந்த பதவியை கொடுக்க வேண்டும் என்று இந்த நாடே துஆ செய்து கொண்டிருக்கிறார். உயிரை கொடுத்த அந்த சக பயணிகளை அவர் காப்பாற்றி இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆக மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலவா நிகழ்வாக பார்க்கப்படுகிற இந்த நிகழ்வை மதத்தை மையப்படுத்தி இஸ்லாம் இந்து மதம் என்ற அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் தொடுக்கப்பட்டது என்பது போன்ற ஒரு தவறான பிம்பத்தை நாடு முழுவதும் கட்டவிழ்த்து விடுவதற்கு மதவாத சக்திகள் முயன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் மனித உயிர்களுக்கு மிகுந்த மரியாதை அளிக்கிறார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் போர்க்களங்கள் என்பது, உயிரிழப்புகள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு சூழல். போர்க்களத்திலே ரெண்டு அணிகளுக்கு மத்தியிலே சண்டை நடைபெறுகிற போது ரெண்டு அணிகளிலேயும் கொல்லப்படுவார்கள், உயிரிழப்பு ஏற்படும். இது யதார்த்தமான ஒன்று. ஆனால் அந்த உயிரிழப்புகளின் போது கூட மனித உள்ளங்களின் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெருமானாருடைய நடைமுறையை பார்க்கிறோம். ஹைபர் யுத்தத்திலே பல யூதர்கள் கொலை கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பல நாட்கள் நடைபெற்ற யுத்தம். அந்த யுத்தத்திலே யூதர்கள் பல பேர் கொலை செய்யப்பட்டு அவர்களுடைய குடும்பத்து பெண்கள் எல்லாம் போர் கைதிகளாக கைது செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி கைது செய்யப்பட்டுக் கொண்டிருந்த சமயத்திலே ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பெண்களை அழைத்து வருகிறார்கள். யூத பெண்கள், அவர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெண்களை அழைத்து வருகிறார்கள் பெருமானாருடைய முன்னிலையிலே அவர்களை ஆஜர்படுத்துவதற்காக. அழைத்து வருகின்ற போது வழியிலே பார்க்கிறார்கள், அந்த ரெண்டு பெண்களில் ஒருவருடைய கணவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அந்த போர்க்களத்திலே கிடக்கிறார். போர்க்களம் என்றால் அப்படித்தானே, இரத்த வெள்ளத்திலே அவர் உறைந்து போய் கிடக்கிறார். இந்த காட்சியை பார்த்த உடனே அந்த யூத பெண்மணி ரெண்டு பேர்ல ஒருத்தரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மண்ணை வாரி தன்னுடைய தலையிலே இறைத்தவராக ஒப்பாரி வைத்து அழுகிறார். எங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டு விட்டதே, என் கணவர் இப்படி கொடூரமாக கொலை செய்யப்பட்டு விட்டாரே என்று அவருடைய பிரேதத்தை பார்த்து அந்த பெண்மணி ஒப்பாரி வைத்து அழுதவுடன் இந்த சப்தம் பெருமானாருடைய கவனத்தை ஈர்க்கிறது. நபி அவர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அனுசிஅத்திர் ரஹ்மத்து மின் கல்பிக யா பிலால். பிலாலே, உன்னுடைய உள்ளத்திலிருந்து இரக்க குணம் அகற்றப்பட்டு விட்டதா? என்ன காரியம் செய்திருக்கிறீர்கள்? போர்க்களத்திலே அவர்களும் நாமும் சண்டையிட்டிருக்கிறோம், நம்மிடத்திலேயும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு மத்தியிலேயும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பெண்களை நீங்கள் அழைத்து வருகிற போது அந்த பெண்மணியினுடைய உறவினர்களோ கணவன்மார்களோ கணவனோ இறந்து கிடக்கின்ற அந்த இடம் வழியாகத்தான் நீங்கள் அழைத்து வர வேண்டுமா? அவர்களுடைய கண்களில் இந்த காட்சி படாத அளவிற்கு வேறு பாதை வழியாக அவர்களை அழைத்து வந்திருக்கலாமே. இப்படி அந்த பெண்மணியினுடைய மனதை நீங்கள் காயப்படுத்தி விட்டீர்களே. தான் இறந்துவிட்ட தன்னுடைய கணவனுடைய உடலை இப்படி பார்த்தால் எந்த பெண்மணியால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் எதிரிகளாக இருந்தாலும் போர்க்கைதிகளாக இருந்தாலும் அவர்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது நம்முடைய கடமை அல்லவா என்ற கருத்துப்பட நபி அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உன்னுடைய உள்ளத்திலே இரக்க குணம் என்பது எடுக்கப்பட்டு விட்டதா என்று கடிந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். ஒரு மனைவியினுடைய கண்ணுக்கு முன்னால் அவருடைய கணவன் கொல்லப்படுவது எவ்வளவு பெரிய கொடூரமான காட்சி. அது போர்க்களத்தில் கூட அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெருமானார் அவ்வளவு பெரிய நடைமுறையை, நாகரிகமான மனிதநேயத்திற்குரிய நடைமுறையை இந்த மண்ணிற்கு பெருமானார் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறார். போர்க்களத்திலே கூட ஒருவன் என்னை விட்டு விடுங்கள், நான் தெரியாமல் கலந்து கொண்டேன், என்னுடைய உயிரை நீங்கள் பறித்து விடாதீர்கள் என்று அவன் கூக்குரல் எழுப்பினானே ஆனால் அவனை கொலை செய்வதற்கு கூட மார்க்கத்திலே அனுமதி இல்லை. முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான செய்தி, நபியினுடைய காலத்தில் ஒரு போர்ப்படை ஜுஹைனா என்ற கோத்திரத்தாரிடத்திலே போர் செய்வதற்காக அனுப்பி வைக்கப்படுகிறார். அந்த படை அந்த பகுதிக்கு சென்று போர் தொடங்குகிறது. இஸ்லாமியர்களுக்கும் அந்த ஜுஹைனா என்ற கோத்திரத்தாருக்கும் மத்தியிலே போர் உச்சகட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிற போது அந்த யுத்த களத்திலே நடைபெற்ற ஒரு காட்சி ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காட்சி என்றால், அந்த போர்க்களத்திலே ஒரு நபர், எதிரணியிலே உள்ள நபர் கடுமையாக சண்டையிடுகிறார். முஸ்லீம் அணி வீரர்களில் பல நபர்களுடைய கொலைக்கு அவர் காரணமாக இருக்கிறார். பல பேரை வெட்டி வீழ்த்துகிறார். அபாரமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார். இவரை ஹதரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு அன்சாரி தோழர்களும் கவனித்துவிட்டு அவரை வீழ்த்துவதற்காக இந்த ரெண்டு பேரும் அவரை சுத்தி வளைத்து தாக்குகிறார்கள். பல நபர்கள் அவர் மூலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய அணியை கடுமையாக தாக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அவரை தாக்குவதற்காக உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு அன்சாரி தோழரும் சுற்றி வளைத்து அவரை தாக்கிக் கொண்டிருக்கிற போது ஒரு கட்டத்திலே அவரை வெட்டுவதற்காக தங்களுடைய வாள்களை இந்த ரெண்டு பேரும் உயர்த்துகிற போது மரணத்தினுடைய அந்த காட்சியை கண்முன்னால் கண்ட அந்த எதிரணியை சார்ந்த அவர் அந்த நேரத்தில் சொல்லுகிறார், உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக லாயிலாக இல்லல்லா அப்படிங்கிற கலிமாவை அவர் சொல்லுகிறார். லாயிலாக இல்லல்லா என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் எந்த கொள்கையில் இருக்கிறீர்களோ அந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை நீங்கள் விட்டுவிடுங்கள், இதுக்கு மேல நான் சண்டையிடுவதற்கு தயாராக இல்லை என்று தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த கடைசி நொடி பொழுதில் லாயிலாக இல்லல்லா என்ற கலிமாவை அவர் சொல்லுகிறார். அவர் யதார்த்தமாக விளங்கி எல்லாம் சொல்லவில்லை, ஏற்றுக்கொண்டு மனப்பூர்வமாக சொல்லவில்லை, தன் உயிரை காப்பாற்றுவதற்காக அவர் சொல்லுகிறார். அப்படி சொன்னவுடன் அந்த அன்சாரி தோழர்களில் ஒருவர் தன்னுடைய வாள் அப்படி இறக்கிறாங்க. ஆனால் உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடவில்லை. நீ உயிரை காப்பாற்றுவதற்காக, உன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எங்களை எல்லாம் ஏமாளி என்று நினைத்துக் கொண்டு சொல்லுகிறாயா என்ற ஆவேசத்தில் உருவிய வாளால் அவரை வெட்டி வீழ்த்தி விடுகிறார்கள். அவர் இறந்து போய் விடுகிறார். இப்படி அந்த போர்க்களத்தில் ஒரு காட்சி நடக்கிறார். இந்த போர்க்களம் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மதீனாவிற்கு வந்தவுடன் அந்த போரினுடைய கள நிலவரங்களை பெருமானார் விசாரிக்கிறார்கள். என்ன நடந்தது, என்ன செய்தீர்கள் என்று விசாரிக்கின்ற போது போர்க்களத்தினுடைய பல காட்சிகளுக்கு மத்தியிலே இந்த சம்பவத்தையும் பெருமானாரிடத்திலே சொல்லப்படுகிறார். ஒருவர் கடுமையாக முஸ்லிம்களை தாக்கி வீழ்த்தி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் இப்படி ரெண்டு நபித்தோழர்கள் அவரை கொல்லுவதற்கு முயல்கிற போது அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவுடன் அதை நம்பி ஏற்றுக்கொண்டு விட்டுவிடாமல் உசாமத்து பின் ஸைத் அவரை வீழ்த்தி விட்டார்கள் என்று சொன்னவுடன் உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த பெருமானார் கடுமையாக அவரை கண்டித்தார்கள். திரும்ப திரும்ப கண்டித்தார்கள். ஒருவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சுகிற நிலையில் அது போர்க்களமாக இருந்தாலும் நீ எப்படி கொலை செய்யலாம்? அந்த கொலை செய்கிற அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது யார்? நாளை மறுமையிலே அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சுமந்து வந்தார் என்றால் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று திரும்ப திரும்ப கேட்கிற போது ஹதரத் உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, யதார்த்தத்தினுடைய நிலைமை புரியாமல் நீங்கள் பேசாதீர்கள். அவர் கடுமையாக தாக்கினார். பல நபர்களுடைய உயிரிழப்புக்கு அவர் காரணமாக இருந்தார். அவர் தன்னுடைய உயிர் போய்விடும் என்ற அந்த கடைசி கட்ட பயத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நம்மை ஏமாற்றுவதற்காக அவர் சொன்னார். அதனால் நான் அவரை கொன்றேன் என்று சொன்னவுடன் பெருமானார் கேட்டார்கள், ஹல்லா ஷகத்த அன் கல்பிஹி, அவர் ஏமாற்றுவதற்காக சொன்னார் என்று சொல்கிறீர்களே, அவருடைய உள்ளத்தை நீ பிளந்து பார்த்தாயா? உள்ளத்தில் அந்த நேரத்தில் என்ன எண்ணம் இருந்தது என்பது உனக்கு தெரியுமா? ஒருவேளை கடைசி கட்டத்திலே கூட அவருடைய உள்ளத்தில் உண்மையான மனமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் அல்லவா? அது அல்லாஹ்வுக்குத்தானே தெரியும். உள்ளத்தை பிளந்து பார்த்ததை போன்று நீ சொல்லுகிறாயே, அது எப்படி சாத்தியம்? அதனால் நீ செய்தது தவறுதான் என்று அவருடைய கொலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியாயப்படுத்தவில்லை. அது போர்க்களமாக இருந்தாலும் கூட உயிரை காப்பாற்றுவதற்காக, உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்று தெரிந்திருந்தாலும் கூட ஒருத்தன் பின்வாங்கிய நிலையில் என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினாரேயானால் அவரை போர்க்களத்தில் கூட கொலை செய்வதற்கு இஸ்லாமிய இராணுவத்திற்கு அனுமதி இல்லை என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் இன்று இப்பொழுது நடைபெற்றிருக்கிற இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். மனைவியினுடைய கண் எதிரே கணவன் கொல்லப்பட்டிருக்கிறார், பெற்றோர்களுடைய கண்ணெதிரே குழந்தைகள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள், குழந்தைகளுடைய கண்ணெதிரே பெற்றோர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று மிக கொடூரமான விதத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே தாக்குதல் நடந்த இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அரசாங்கம் தன்னுடைய இயலாமையை ஒத்துக்கொண்டும் ஆக வேண்டும் என்றுதான் எல்லோரும் சொல்லுகிறார்கள். பாதுகாப்புத்துறையும் உளவுத்துறையும் இந்த விஷயத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது.
அல்லது தோல்வி அடையவில்லை என்றால் இதனுடைய பின்னணியில் என்ன நடந்தது என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று எல்லோரும் குரல் எழுப்பிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சில வாரங்களுக்கு முன்பாக காஷ்மீர் மாநிலத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங் நடந்திருக்கிறது. அந்த மீட்டிங்கிலே நாட்டினுடைய உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் கலந்திருக்கிறார்கள். அதிலே காஷ்மீரினுடைய முதலமைச்சராக இருந்த உமர் அப்துல்லா அதிலே கலந்து கொள்ளக்கூடாது என்று மறுக்கப்பட்டிருக்கிறார். அவர் கடைசி வரை கலந்து கொள்ளவில்லை. அந்த அரங்கம் வரை சென்றுவிட்டு அவர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். காரணம் என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? பாதுகாப்புக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. காஷ்மீரினுடைய பாதுகாப்பு என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு துறையின் கீழ் வருகிறது. அதனால் இங்கே மாநிலத்தில் ஆட்சி செய்பவர்களுக்கு அதிகாரம் இல்லை, அதனால் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று அவர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். இதையும் சமூக ஊடகங்கள் எல்லாம் கேள்வியாக எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அன்றைய மீட்டிங்கிலே, அந்த சந்திப்பிலே ஏன் உமர் அப்துல்லா திரும்ப அனுப்பப்பட்டிருக்கிறார்? அதே போன்று இந்த நாட்டினுடைய பிரதமர் காஷ்மீருக்கு வருகை தருவதாக இருந்து அவருடைய பயணமும் அதற்கு பிறகு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் எதனால் நடந்தது? இவ்வளவு பெரிய பாதுகாப்பு வளையத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே அந்த நேரத்தில் ராணுவ வீரர்கள் எங்கே இருந்தார்கள்? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் யாருமே ஆரம்பத்திலே இல்லையே. உள்ளூரிலே உள்ள காஷ்மீர் வாசிகள் தான் மீட்பு பணியிலே ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகுதான் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவ்வளவு நேரம் இவர்கள் எங்கே சென்றார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் அரசாங்கத்தை நோக்கி அடுக்கடுக்காக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாட்டினுடைய பொதுவான ஒரு நியதி என்னவென்றால், ஒரு பிரச்சனை தலை தூக்குகிறது என்றால் அதை அப்படியே நீர்த்து போக செய்வதற்காக இன்னொரு பிரச்சனையை கிளப்பி விடுவது என்பது இந்த நாட்டில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் என்ற பின்னணியில் பார்க்கும்போது இந்தியா முழுவதும் வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஒரு கண்டன குரல்கள் ஒருங்கிணைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் சம்பவம் அரங்கேறி இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பின்னணியிலே இருப்பவர்கள் யார், இது எந்த அரசியல் பின்னணியிலே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்ற கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கிறது என்பதாக ஊடகங்களின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இது மாதிரியான கோர சம்பவங்களிலிருந்து எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து வாழுகிற மனோநிலையை எல்லா மக்களுக்கும் இறைவன் கொடுத்தருள் புரிவானாக என்று துஆ செய்து கொள்வதோடு இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில் வேறு எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் வல்ல இறைவன் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.